Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு புது அப்டேட் ஒன்று வந்திருக்குங்க. அதாவது தமிழக மக்களுக்கும் தமிழக பாஜக நிர்வாகிகளுக்கும் பாஜக ஆதரவாளர்களுக்கும் ஒரு குட் நியூஸுங்க. என்ன நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக பாஜகவில் எந்த மாற்றமும் கிடையாது. வழக்கம் போல மத்திய அமைச்சரவையில் எல் முருகன் அவர்கள் அமைச்சராக பதவியேற்க உள்ளார். வழக்கம் போல தமிழ்நாடு பாஜக தலைவராக மீண்டும் அண்ணாமலை அவர்களே பதவியேற்கிறார் அப்படின்ற தகவலும் வந்திருக்கிறது. அதாவது மத்திய பாஜக வந்து அண்ணாமலை அவர்களை அமைச்சரவையில் இடம் பிடிக்கணும், அதாவது அமைச்சரவையில் நீங்களும் இருக்கணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு அதில் விருப்பமில்லை, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் தான் எனக்கு விருப்பம் இருக்கிறது. தமிழ்நாட்டில் பாஜகவை ஒரு அசுர வளர்ச்சியில் கொண்டு வந்து நிறுத்திட்டு நான் விடைபெறுகிறேன் அரசியலிருந்து அப்படின்னு நம்ம அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதனால் வந்து தமிழக பாஜகவில் எந்த மாற்றமும் இல்லை, இல்லை, இல்லை. மீண்டும் மாநில தலைவராக திரு அண்ணாமலை அவர்களே பதவி ஏற்கிறார் அப்படின்றதையும் நான் அந்த இடத்துல சொல்லிக்கிறேன். அப்படின்ற தகவல் தான் வந்திருக்குங்க. நம்மளுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் உறுதி ஆயிடுச்சு. இது மட்டும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உறுதி. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் ஒன்று பாஜக ஆளுங்கட்சியாக இருக்கும் அல்லது எதிர்கட்சியாக இருக்கும் அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு, இன்று மாலை ஏழு பதினைந்துக்கு மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக திரு நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவர்கள் பதவியேற்க இருக்கிறார். அந்த காணொலியை தவறாமல் அனைவரும் கண்டு களியுங்கள். ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு பிறகு மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஹாட்ரிக் வெற்றியை பதிவு செய்துள்ள ஒரே பிரதமர் நம் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான். அதனால் பண்டிகையை கொண்டாடுங்க தமிழ்நாட்டு மக்களே, தமிழ்நாட்டு பாஜக நிர்வாகிகளே, வெடியை போட்டு பட்டையை கிளப்புங்க, தலைவர் நிரந்தரம் அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.